பிரவேசிப்பது இல்லை. ஆமேனா? அப்படி இருந்தா உங்களுக்கு ஒரு சிஸ்டம் ஒன்று வச்சிருக்கிறார். நீங்க திரும்பலைன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக உங்களை விட்டுட்டா போயிட முடியும்? அதனால உங்களுக்கு ஒரு சிக்ஷைன்னு ஒன்றா வச்சிருக்கார். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்றாரு, நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்தால் நியாயம் தீர்க்கப்படும். நாம் உலகத்தாரோடே நியாயம் தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே
நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோடே ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு
அங்க உங்களுக்கு தீர்ப்பு இல்லை, முதவே சொல்லிட்டாரு, அந்த தீர்ப்பு இல்லை. ஆனா
கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம்.
கர்த்தருடைய சிக்ஷை அற்பமா என்னாத பெண்டை கழட்டி விட்டுருவார். பக்கத்துல சொல்லுங்க, கர்த்தருடைய சிக்ஷைன்னா ஒரு மயில் இறகு வச்சு உன்னை தடவுவார்னு நினைக்காத. சொல்லுங்க, அந்த மாதிரிலாம் அவர் செய்ய மாட்டார். கொடுத்தாருன்னா ஜென்மத்துக்கு அந்த அந்த காரியத்தில் நீ நிலைச்சே நிற்க மாட்ட, அப்படி கொடுப்பார். அல்லேலூயா. ஆமா, அந்த யாக்கோபின் தொடை நரம்பு சந்தை தொட்ட மாதிரி அதுக்கப்புறம் அவன் ஓடினதே இல்லை. அல்லேலூயா. நல்லா இருக்கும்போது ஓடிரு, நல்லா இருக்கும்போதே உன் ஓட்டம் ஓடிரட்டும். ஆமாம், யோசேப்பை நொண்ட விட்டாரா? யாக்கோபை நொண்ட விட்டார்ல அந்த எத்தனை. அதனால தான் சொல்கிறேன், அவர் பட்சபாதம் உள்ளவர் இல்லை, யாருக்கும் அநியாயமாக இல்லை, எல்லாருக்கும் அவர் சொன்ன வார்த்தை சத்தியமானது. கையை உயர்த்துவோம் ஆண்டவரே. ஆண்டவரை சொல்லுங்க, ஆண்டவரே எதுக்கப்பா தீமையானதை வச்சு என்ன செய்ய போகிறோம் அப்படி சொல்லுங்க ஆண்டவர்கிட்ட. தீமை தீமை தான், நாங்கள் அதில் பிரியப்படலை, அநியாயத்தில் பிரியப்படலை, நாங்கள் சத்தியத்தில் தான் சந்தோஷப்படுகிறோம். ஆண்டவரே உமக்குள்ளாக நாங்கள் களி கூறுகிறோம். ஆண்டவரே அது எங்கள் மேலே எங்களை யார் எப்படி நினச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, நாங்கள் தீமைக்கு தீமை செய்ய மாட்டோம், உதாசீனத்துக்கு உதாசீனத்தை நாங்கள் காட்ட மாட்டோம், வைராக்கியத்தை எங்கள் உள்ளத்திற்குள்ள வைக்க மாட்டோம். சத்தமா வரட்டும். வைராக்கியத்தை நான் மனசுல வைக்க, இதெல்லாம் ஃபெயிலு. இப்ப சொன்ன பாருங்க, இதெல்லாம் ஃபெயிலு. அல்லேலூயா. அப்ப எப்படி இருக்கணும்? நீர் அன்பாய் இருக்கிறது போல நாங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பா இருப்போம். இயேசுவின் நாமத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. அல்லேலூயா.
எல்லாம் சேர்ந்து சொல்லுவோமா? நல்ல வார்த்தையா எனக்கு இருந்தது. அல்லேலூயா. தேவன் ஒரு காரியத்தை செய்ய விரும்புகிறார், ஆயத்தப்படுத்துகிறார். அல்லேலூயா. அதனால நம்ம இதெல்லாம் இருக்கக்கூடாது. இன்றைக்கே நீங்கள் அதனுடைய மேன்மையை பார்ப்பீர்கள். அல்லேலூயா. கையை வைத்து ஆண்டவர் சொன்ன, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அல்லேலூயா. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் ஆலோசனையும் வழிநடத்துதலும் வல்லமையும் இன்றைக்கும் என்றைக்கும் சதா காலங்களிலும் நம்மோடு இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா. இப்போ உங்க எல்லாத்துக்குள்ளேயும் அன்பு வந்துருச்சு, தீர்ப்பே கிடையாது. ஆகையினால சொல்கிறேன், யாரு கூட ரொம்ப நாள் பேசலையோ அவங்க கையை பிடிச்சி அல்லேலூயா காட் bless you சொல்லுங்க. அல்லேலூயா. ஆமாம், காட் bless you சொல்லணும், வாயை மூடிக்கிட்டு சொல்லக்கூடாது. God bless you.